சகோதரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை உண்டு. நாங்கள் இப்போ கேகால தங்கியிருக்கிறோம். இந்த கேகாலுக்கு அஞ்சு மணிக்கு மீட்டப் பண்ண சொன்னோம். ஆனா இப்ப சந்தேகத்தின் பேரில் ரூம்காரர் அடிச்சிருக்கணும் போல. இப்படி போலீஸ்காரருக்கு போலீஸ்காரர் இப்ப எங்களை வாகனத்துல இருக்கட்டும், வாகனத்துல இப்ப கிட்டத்தட்ட எண்ணூறு கிலோமீட்டர் தாண்டி நாங்கள் நடப்பயணம் நடந்து கொண்டிருக்கோம். வாகனத்துல ஏறி இப்ப போலீஸ் ஸ்டேஷன் இருக்கட்டும். நாங்க ஏதோ வாயால போராடி இப்ப நடந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கொண்டிருக்கிறோம். கேகால இருக்க சகோதரர்கள் யாராவது இருந்தா இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க. எங்களுக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். அவ வந்து தூசணத்தால பேசி போட்டு தமிழ் மட்டும் வச்சோடனே இந்த அந்த சொல்லி இப்படி குத்தி காட்டுறாரு. எங்களுக்கு ஒரு மாதிரி போயிடுது. அதெல்லாம் காணொலி இருக்குது எங்கள்கிட்ட. என்னன்னு தெரியல தெரியல. அதாவது இவ்வளவு காலம் இப்ப ரெண்டாவது பிரச்சனை இது. இதுக்கும் ஒரு பிரச்சனை நடந்தது. இப்ப உங்களால முடிஞ்சா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க சொன்னா மொழியை எனக்கு மு- முத- முதல் கதைக்கே கொண்டுமே.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்றைக்கு நடந்த ஒரு கர்ம செயலைத்தான் நான் பார்த்தேன். அதற்காகத்தான் இந்த வீடியோ. நிச்சயமாக நான் வந்து தமிழ் ப்ரோவுக்கு எப்பவும் சப்போர்ட் ஆனவன். ஆனால் தமிழ் ப்ரோ உண்மையை சொன்னால் இப்போ பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு வகையில் பரிதாபமாக கிடக்கு. சிங்கம் கொஞ்சம் கருத்து இருக்குது, நட கொஞ்சம் தளருது. ஏனெண்டா பல தூரம் எண்ணூறு கிலோமீட்டர்ன்றது சும்மா இல்லை. எண்ணூறு கிலோமீட்டர் தாண்டி வந்த பிறகு அதாவது இவரை இட இடைஞ்சல் பண்ணுறதுக்குன்ற மாதிரி அங்கே உள்ள சிங்கள கள்ளத்துறை என்று சொல்லலாம். இவர்களை ஏன் காவல்துறைன்னு சொல்லுவார். அந்த கள்ளத்துறை இவர்களை அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கு. ஸோ அதுவும் ஒரு காவல்துறை அந்த நாட்டு மொழி தமிழ் மொழி, அந்த தமிழ் மொழியில் கதைச்சதுக்கு கிண்டல் அடித்து தூசணத்தால் பேசிட்டு போயிருக்கின்றதை இவற்ற வாயாலே சொல்லியிருந்தார். ஆர் தமிழ் ப்ரோ என்ற வாயாலே சொல்லியிருந்தார். நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த நாட்டில் ரெண்டு மொழி, ஒன்று தமிழ், ஒன்று சிங்களம். ஸோ நீ ஒரு காவல்துறை, காவல்துறை என்றைக்குள்ள உனக்கு கட்டாயம் இரண்டு மொழியும் தெரியணும். ஏன்னா அந்த நாட்டில் ரெண்டு மொழிக்காரனும் வருவார்கள். ஆங்கிலம் ஆங்கிலம் தெரியணும், அப்படி இல்லாட்டி ரெண்டு மொழியும் தெரியணும். ஸோ நீ சிங்கள மொழிலாம் கதைக்கணுமென்று அடம் பிடிச்சது வந்து ஒரு இனவாதத்தை தூண்டுது. அதாவது தமிழ் ப்ரோ வந்து நேற்று பொறிச்ச குஞ்சு எனக்கு தெரியும். நாங்கள் இந்த கர்மங்களை அந்த காலத்தில் இந்த காலம் வரையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இவர்கள் திருந்த போகிறதும் இல்லை. ஏன்னா இனவாதம் இனவாதம் என்று அவர்களால் எங்களை இனவாதத்தை தூண்டுறது வழியே நாங்கள் இவர்களை ஒரு நாளும் இனவாதத்தை தூண்டுறதில்லை. ஸோ இப்போ இந்த சிங்க இந்த சிங்கள காவல்துறை சாரி கள்ளத்துறை என்ன செய்திருக்கின்ற அரெஸ்ட் பண்ண ரை பண்ணதுக்கு இவர் நட பயணம் முறியடிக்க பிளான் பண்ணியிருக்கு. ஸோ இவர் இல்லை நான் நடந்தே காவல்துறைக்கு வரேன்னு போய்கொண்டிருக்கிறார். அதாவது இதைத்தான் நான் முதலே இந்த தமிழ் ப்ரோக்கு சொன்னான், நாங்கள் இனமாக இவர்களோட ஒன்று சேர முடியாது. எங்களுக்கொண்டொரு காவல்துறை இருந்தால் மட்டும், எங்களுக்கொண்டொரு பூமி இருந்தால் மட்டும் இவர்களோட இனமாக ஒன்று சேரலாம். மற்றும்படி இவர்களோட இவர்கள கையில் அதிகாரம் இருக்கும் வரையும் இவர்களோட நாங்கள் இனமாக ஒன்று சேர முடியாது. அதாவது எங்கள்கிட்ட அதிகாரம் இருந்தால் இவர்கள் வேணுமெண்டா இனமாக ஒன்று சேரலாம். ஆனால் இவர்கள் இவர்கள்ட்ட அதிகாரம் இருக்கும் பொழுது நாங்கள் இவர்களோட இனமாக ஒன்று சேர முடியாது. ஏண்டா தமிழ் என்றது வந்து மூத்த மொழி, எல்லாரையும் வளர்த்த மொழி. அந்த மொழியில இருந்துதான் எல்லா கர்மமும் வந்த மொழி. அப்போ அதுக்கு பிறகுதான் மிச்சம் எல்லாம். தமிழ் என்றது ஆதியிலிருந்து அந்த வரையும் இதுவரையும் எப்போ வந்தது எப்படி வந்தது கல் தோண்டி மண் தோண்டா காலம் வரை தேடிக்கொண்டிருக்கிற மொழி. ஸோ இன்று வரையும் அழியாமல் இருக்கிற மொழி. நேற்று வந்த சிங்கள மொழி, அதாவது தமிழ் மொழியை க கதைக்க தூசணத்தால் பேசுவது எந்த வகையில் நியாயம்? ஸோ இந்த கர்மம் விழுந்த கள்ளத்துறைக்கு கண்டிங்கோ. நிச்சயமாக எங்கண்ட எங்கண்ட தமிழ் ப்ரோக்கு ஆதரவு கொடுங்கோ. ஏன்னா இப்போ தமிழ் ப்ரோ ஏதோ ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கிறன்றது மட்டும் விளங்குது. அவற்றை நடப்பயணம் முடியும் மட்டும் ஆதரவு கொடுங்கோ. தமிழன் துரோகம் செய்தாலும் திட்டுவோம், தமிழன் தமிழனுக்கு பிரச்சனை என்றாலும் ஆதரவு கொடுப்போம். நன்றி, வணக்கம்.